இந்த மடியில படுக்கிறது போறது அதெல்லாம் வந்து பைபிள் இருந்து எடுத்து காட்டணுமா இல்லையா? முதலாம் ராஜாக்கள் 1வது இதுல வந்து ஆரம்ப வசனங்கள்லயே தாவீது ராஜாவுக்கு எப்படி சூடு ஏத்துனாங்க, அவருக்கு வந்து எப்படி சூடு தேவைப்பட்டுச்சான். அப்ப சூடு தேவைப்படுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தாவீது ராஜா வயது முதிர்ந்த கிழவனா போயிட்டாராம். போர்வைகளினால் அதாவது எல்லாம் பண்ணி இவ்வளவும் அடுத்த முண்டாட்டி அனுபவிச்சு அடங்கல, அடங்கின பாடு கிடையாது. உன் முண்டாட்டி எடுத்து அடுத்தவன்ட்ட குடிப்பேன்னு சொன்னா கூட புடிச்சா கொடுத்துட்டு அடுத்த இடத்த பொம்பளை நான் ஆபீஸ் பண்ணிக்கிடுவேன்ல அப்படின்ற மாதிரி இவர் என்ன கிளம்பி இருக்கிறாரு, போர்வைகளினால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை, சூடு பத்தல. அப்ப என்ன செஞ்சாங்களா, ஏய் நம்ம ராஜாவுக்கு கொஞ்சம் சூடு ஏத்தணும்டா, போங்கடா போய் நல்ல இளஞ்சிட்டா கொண்டு வாங்கடா, அப்பதான் நல்லா சூடு ஏத்த முடியும் அப்படின்னு சொல்லி இதை படிச்சா படிக்கிற ஆளுக்கு சூடேறி போயிடும். சரியா? இதை வச்சுக்கிட்டு பாத்தீர்களா, இதை வைத்துதான் நாங்கள் எழுப்புதல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே எழுப்புதல் நிகழ்ச்சி தான் இது. விவாதத்தை எழுப்புதல் களம் ஆக்கி விட்டீங்க கடைசியில. என்ன நீங்க இவ்வளவு பெரிய கேவலத்தனங்களை வைத்துக் கொண்டு நாங்க வந்து இந்த மாதிரி சொல்றோம்னு சொல்றீங்க. அதை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த உன்னத பாட்டு சொன்ன
அந்த அனல் உண்டாக்குற செய்தியை குறித்து சொல்லும் பொழுது அதுல அவர் வாசி காமிச்சாரு. 1 ராஜாவுக்கு 1:2 சொல்லும் போது ஊழியக்காரர் அவரை நோக்கி அந்த அந்த தாவீதுக்கு இளம் பெண்ணை வேண்டும் என்று தேடினார்கள். அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் ஊழியக்காரன் தேடுறதுனே சொல்றான். ஊழியக்காரன் அந்த ராஜாவுக்கு தேட சொன்ன சம்பவம் அவ்வளவுதான். இதை வச்சு எப்படி இறைவதில் நீங்க ப்ரூஃப் பண்ணுவீங்க? ஏதாவது சென்ஸ் இருக்கா? உட்கார்ந்து பேசுறோமே, ஒரு ஜமாத்துல 10 லட்சம் பேர் கொண்ட அமைப்புல உட்கார்ந்து இருக்கோமே, ஒரு பிரதிநிதி பேசுறோமே, இது இறைவேதம் இல்லைன்னு சொல்லி ப்ரூஃப் ஆகுமா? தாவீது அவருடைய ஊழியக்காரன் சொன்ன செய்த செய்தியை கொண்டு வந்து காமிச்சு இது இறைவேதம் நிரூபிக்க வந்துட்டாங்களாம். இவங்க எவ்வளவு தூரம் இந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பு இவங்களை அனுப்பி வைத்திருக்கார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சொல்லும்.
படிக்கிறேன், முதல்ல இருந்து படிக்கிறோம். தாவீது ராஜா வயது சென்று விருத்தாப்பியான போது வஸ்திரங்களினால் மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை. அப்பொழுது அவனை ஊழியக்காரர் அவனை நோக்கி, ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யும் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படிக்கு, இவரை பத்தி எல்லாம் வந்தாலும் முன்னாடியே பார்த்துட்டோம் இவர் எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. அவருக்கு அனல் உண்டாகும்படிக்கு உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்களை ஆண்டவனுக்கு தேடுவோம். எந்த ஊர்ல ஆயாவை மடியில உட்கார வச்சுட்டு நீங்க பாக்குறீங்க? உடம்பு சரியில்லைன்னா அப்படித்தானா? வீட்டுல வயசானவர் இருக்காரு, என்ன பண்ண போய் மடியில படுத்துக்க. இப்படிதான் முன்னுதாரணம் காட்டுது. இதை மறைச்சி திரிச்சி மூடி எவ்வளவு பட்டவர்த்தமான ஒரு பொய் சொல்றீங்க. இதுல வேற உங்களுக்கு ஒரு கண்ணியமா அவர் சொன்னார், பெரிய பாதிரியாருன்ட்டு. அப்ப நம்பி இப்படி மறைச்சு சொல்றீங்களே, எங்க முன்னாடியே இவ்வளவு சொல்றீங்களே, இவ்வளவு கேமரா இருக்குது, எல்லாமே இருக்குது, மறைச்சு சொல்றீங்களே, இது நான் முன்மாதிரியா? இது?
இது நான் முன்மாதிரியா இது?
இதான் முன்மாதிரி லட்சணமான்னு கேட்டாரு. பைபிள்ல தாவீது முன்மாதிரியா என்று சொல்லி அவரு ஆதாரம் காட்டணும். ஆனா உங்க முன்மாதிரி என்னென்னலாம் செஞ்சாரு, உங்க முன்மாதிரி எப்படியெல்லாம் விளையாண்டாரு, உங்க முன்மாதிரி 6 வயசு பிள்ளைய திருமணம் செஞ்சாரு 54 வயசுல, இதெல்லாம் நேற்று காமிச்சோம். இன்னும் இல்லாம அவர் மருமக வளர்ப்பு மகன் அந்த சம்பவத்தை எடுத்து போட்டு காமிச்சோம். போர்க்களத்துல எப்படியெல்லாம் செஞ்சாரு, புது மாப்பிள்ளை 50 வயசுக்கு மேல புது மாப்பிள்ளை வேட்டி கட்டி உட்கார்ந்த செய்தி முன்மாதிரியான செயல். ஒரு பெண்ணு நடந்து கொண்டு போனா அந்த திருமதி ஹதீஸ்ல போட்டு காமிச்சோம். அதை இல்லைன்னு மறுத்தாலும் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட செய்தி இருக்கிறது. அங்கே அவர் என்ன செஞ்சாரு, ஒரு பெண் நடந்து வருகிற போதே அங்க என்ன செஞ்சாரா, அவருக்கு ஒரு விதமான உணர்ச்சி வந்தது. இதெல்லாம் முன்மாதிரி செஞ்ச வேலை. இதெல்லாம் என்னங்கிற நேற்றைய தினத்தை போட்டு சொன்னோம். ஆகவே முன்மாதிரி யார் என்பதை புரிந்து கொண்டு பேச வேண்டும். அதனால தான் நான் சொன்னேன், இவர் ஆளை சரியா தேர்வு செய்யாம அனுப்பி.